வருண், நிறைய செய்திகள் இருக்கு.
ம்.
அதை பாக்குறதுக்கு முன்னாடி என் பக்கத்து வீட்டு பையன் டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் எக்ஸாம்ஸ் எழுதி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டான். என் தெரு முழுக்க அதே பேச்சு தான்.
எப்படி ப்ரோ? அந்த பையன்ட்ட கேட்டீங்கன்னா, ஐடியா கேட்டீங்கன்னா நம்மளும் ஏதாவது படிக்கலாம்ல.
அந்த பையன் வந்து ஃபோன் யூஸ் பண்ண மாட்டான், டிவி பார்க்க மாட்டான், சினிமாவுக்கு போக மாட்டான், பீச்சு, பர்த்டே பார்ட்டின்னு எதுக்கும் போக மாட்டான். உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பான் அவன்.
இது எப்படி ப்ரோ சாத்தியம்?
சாத்தியம்தான் ப்ரோ.
ம்.
நம்ம சென்னையில கூட அடுத்த நவம்பர் மந்த் வர குரூப் 4 எக்ஸாமுக்கு ரெடி ஆகிறவங்க இதே மாதிரி வந்து ரெடி ஆகலாம். ஃபோன் வந்து யூஸ் பண்ணாம ஃபுல் கிளாஸ் அட்டன் பண்ணி, டெஸ்ட் அட்டன் பண்ணி, ரிப்பீட் மோட்ல போயிட்டு படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியா? எங்க அது?
ஆமா, சென்னையில டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தங்கி படிக்கிறவங்களுக்காகவே பக்காவா வந்து பிளானோட இறங்கியிருக்காங்க. வராண்டா ரேஸ் கோச்சிங் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
மொத்தம் 216 கிளாஸ், 22,500 கொஷின்ஸ். அதெல்லாம் நம்ம மாத்தி மாத்தி எழுதி பார்த்துட்டே இருந்தோம்னா நிச்சயம் வந்து சக்சஸ் ஆயிருங்கிறாங்க என் பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே.
ஓகே. அப்ப அந்த வெராண்டா ரேஸ்ல படிச்சோம்னா வேலை ரெடின்றீங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, காலம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, காத்திருந்து பாரு ராஜா.
ஏன் இந்த பாட்டு எடுக்கிறோம்னா, டிஎம்எஸ்க்கு நேற்று வந்து மதுரையிலே போய் முதல்வர் மு.க.
ஆ.
ஸ்டாலின் சிலை திறந்து வச்சிருக்காரு. இப்ப அந்த சிலை திறப்பே சர்ச்சையா மாறி இருக்கு.
ம்.
என்ன காரணம்னா, முதல்ல டிஎம்எஸ் பத்தி சொல்லிடுவோம்.
ஓகே.
டிஎம்எஸ் பத்தி நம்ம சொல்றதா, தமிழர்கள் எல்லாரும் பரிச்சயமான ஒரு நபர் தான் வந்து டிஎம்எஸ்.
ம்.
எம்ஜிஆர், சிவாஜி அந்த நிறைய பாடல்கள்லாம் பாடி அவங்களுக்கு புகழ் சேர்த்தவர் தான் வந்து டிஎம்எஸ்.
ம்.
அதற்கு பிறகு நிறைய படங்கள் எல்லாமே நடிச்சிருக்காரு. அதெல்லாம் தாண்டி பக்தி பாடல்கள், முக்கியமா வந்து கட்சியுடைய கொள்கை பாடல்கள்லாம் நிறைய வந்து பாடியிருக்காரு.
பாடியிருக்காரு.
10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய நபர் தான் வந்து டிஎம்எஸ். தமிழ் சினிமா இருக்க வரைக்கும் டிஎம்எஸ் வந்து இருப்பார்.
ம்.
அவர் பாடின பாடல்கள் நம்ம கேட்டுட்டே தான் இருக்க. அப்புறம் 2013ஆம் ஆண்டு வந்து அவர் மறைஞ்சு போனாரு.
ஓகே.
அதற்கு பிறகு வந்து அவர் வசிச்ச மதுரையில் அவர் வசிச்ச ஏரியாவுக்கு அவருடைய பேர் வைக்கணும், அதே மாதிரி சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல தமிழ்நாடு சட்டமன்றத்துல மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ பூமிநாதன் வந்து சட்டமன்றத்திலே கோரிக்கை வச்சிருந்தாரு. தமிழ்நாடு அரசும் அதை வந்து ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அதன் பிறகு மதுரையிலேயே சிலை வைக்கப்படுங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. வேலையெல்லாம் நடந்தது. நேத்து வந்து இந்த சிலையை திறந்து வச்சிருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். சிலை வந்து முன்னாடி கட்டி முடிச்சிட்டாங்களாம். ஆனா திறப்புக்காக காத்திருந்தது. மார்ச் மாதமே மதுரை வந்தவர் திறப்பாருன்னு தான் எதிர்பார்த்தாங்களாம். அப்ப திறக்கவே கிடையாது.
ஓகே.
பட் நேத்து போய் திறந்திருக்காரு முதல்வர்.
ம்.
திறந்தவர் பேசவே இல்லையா டிஎம்எஸ் பத்தி எதுவுமே.
ம். ம்ஹ்ம்.
பட்டன் அமுக்குனாராம், சிலை திறந்தாராம், கிளம்பி போயிட்டே இருந்தாராம். இப்ப என்னன்னா அங்க இருக்கிற மக்கள், முக்கியமா சௌராஷ்டிரா மக்களுக்கு வந்து பயங்கர அதிருப்தியாம். ஏன்னா 3 லட்சம் மக்கள் நாங்க வந்து இங்க இருக்கோம், பெரிய மைதானத்துல நடத்துவாங்க நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்ஹ்ம்.
மைதானம் கூட இல்ல, ஒரு சின்ன ஒரு சாலையில பட்டன் மட்டும் அமுக்கிட்டு வந்து போயிட்டாரு. சரியா விளம்பரமும் படுத்தல அந்த நிகழ்ச்சியை பத்தி இப்ப நல்லது பண்ண போய் கடைசியில பேக் ஃபயர் ஆயிருக்கு திமுகவுக்கு.
ஓகே. ம். ம்.
இது ஒரு செய்தி.
ம்.
இன்னொரு செய்தி நான் சொல்றேன், இதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
சொல்லுங்க. சரி. ஆ.
சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம்னு நடத்துனாங்க BJP சில மாதங்களுக்கு முன்னாடி.
ம். ஆமா. ஆ.
மதுரையில வந்து சௌராஷ்டிரா மக்கள் எல்லாமே பிஜேபிக்கு ஆதரவானவங்களாம்.
ம்ஹ்ம்.
முதல்வர் பேசாததுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, பொதுவா நான் சொல்றேன்.
ஓஹோ! சரி சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இன்னொரு விஷயம் வந்து இந்த மதுரை மாநாடு இருக்குல்ல, அதிமுக வந்து வீர எழுச்சி மாநாடுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
வீர எழுச்சி மாநாடு.
வீர எழுச்சி பொன்விழா வரலாற்று மாநாடு இருக்குல்ல, அந்த வரலாறை சொல்லியே தீர்வோன்ட்டு எடப்பாடி ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் வந்து திமுக அந்த நீட் போராட்டம் அறிவிச்சிருந்தாங்கல்ல ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதே தேதியில.
ம். ம்.
அதனால வந்து எடப்பாடி இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க வீர எழுச்சி மாநாடை பத்தி திமுக பயந்துருச்சு, அதனாலதான் வந்து உதயநிதி இந்த மாதிரி ஒரு நீட்டுன்னு ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்து அதே தேதியில வச்சு திசை திருப்ப பார்க்கிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு உதயநிதி என்ன சொல்றாருன்னா, நீங்களும் தான் நீட்டு விலக்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எதிர்க்கிறீங்க.
ம்.
ஆனா நீங்க ஆளுநர் வந்து நீட்டு விலக்கு தரமாட்டேன்னு சொன்னப்ப ஏன் வாயை மூடிட்டு இருந்தீங்க, ஒரு கண்டனம் கூட நீங்க தெரிவிக்காதது ஏன்ட்டு அவரும் திரும்ப கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு.
ம். அச்சம் தான், பாஸ்க்கு எதிராக பேச முடியுமா?
ஆமா. ஆனா இதுல இவங்க ரெண்டு பேரும் கூட பெரிய கட்சியை அடிச்சுக்கிறாங்க, ஓகே.
ம்.
இன்னொருத்தர் ஒருத்தர் கட்சியே இல்லாத தலைவர் ஓபிஎஸ், அவரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதியில நான் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துவேன்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு கூட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
எங்க அசோக் ஹோட்டல்லையா?
ஆமா, அந்த மாதிரி ஹோட்டல்ல தான் வைப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப அறிவிச்சிருக்கிறாரு, இடம் தேதியெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது இடம் நேரம்லாம் பாப்போம்.
ஆமா. ம்.
அவர் ஒரு கூத்து பண்ண போறாரு.
அதேதான்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இந்த டிஎம்எஸ் பண்ண பாட்டு தான் ஞாபகம் வருது.
ம். ம்.
இந்த ஏடிஎம்கே பார்த்து சொல்றாங்கல்ல, அச்சப்படுறாங்க BJP பார்த்து அப்படின்னு, அது ஒரு பாட்டே இருக்கு.
ஆ. ஆ.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
மடமையடா அஞ்சாமை திராவிடர், கட்சி பேர்ல இருக்கு திராவிடர்ங்கிறது.
ஆமா,
ஓகே, அவங்க தலைவர் பாட்டு தானே அது, எம்ஜிஆர் பாட்டு தான்.
அவங்க தலைவர் பாட்டு தான். ஆக்சுவலி வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த மாநாட்டு போறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பாடல்களை ஓட விட்டு அவர் முதல்ல கேட்கணும்.
அவர்
கேட்டுட்டு அதை படிதான் நம்ம நடக்கிறோமா?
இல்ல எம்ஜிஆர் கெட்டப்லேயே போவாருன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு. தொப்பியெல்லாம் வச்சவர் தானே.
ஆமா. ஓகே.
இந்த டிஎம்எஸ் பத்தி பேசுறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு இருக்கு.
ம். ம்.
உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் உலகத்தில் நீ போராடலாம் அப்படின்னு பாட்டு இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை நீங்க பதிவு பண்றேன்.
ஆமா.
உங்களுக்கு பிடிச்ச டிஎம்எஸ் பாட்டை வந்து நீங்க வந்து சொல்லுங்க. ஆனா இந்த பாட்டு வீடியோ பாக்குறப்ப சரோஜா தேவி கூட இந்த பாட்டை பாடிட்டு போவாப்ல எம்ஜிஆர்.
ஓகே, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ம். ம். எம்ஜிஆர்.
சிக்கே ஆகாது வீடியோவுக்கும் அந்த பாடலுக்கும்.
ஆமா.
ஓகே.
ஓகே, மதுரையை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் மத்திய அரசு பண்ணியிருக்காங்கல்ல,
ஆமாப்பா, ஆமா, மத்திய அரசு இந்த எய்ம்ஸ் மதுரைனாலே இப்ப வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை தாண்டி அந்த மதுரை எய்ம்ஸ் அதான் ஞாபகம் வருது.
அந்த செங்கல் தான் ஞாபகம் வருது.
அதான் இப்ப என்னன்னா கட்டுமான பணிக்கு டெண்டர் விட போறதா அறிவிச்சிருக்கு மத்திய அரசு.
ம்ஹும்.
செப்டம்பர் வரைக்கும் யார் யார் டெண்டர் வேணுமோ அந்த விண்ணப்பங்களை வாங்கி வந்து பூர்த்தி பண்ணி வந்து கொடுக்கலாமா. ஒரு வழியா
ஓகே, அந்த மீதி 5% வேலை, 95 முடிஞ்சிருச்சுன்றாங்கல்ல, அதுல அந்த 5%க்கான வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க போல.
95ஆ? ஆமா. இன்னொரு பாட்டு இருக்கு வரும், இல்ல நீ பாட்டு நினைச்சுக்காத, அந்த செய்திக்கான ஆப்டான ஒரு பாட்டு தான் டிஎம்எஸ் பண்ண பாட்டு.
பாட்டா போய்கிட்டு இருக்கு. சரி. ஆ.
கடவுள் ஏன் கல்லானார் கல்லாய் போன மனிதர்களாலேன்னு இருக்குல்ல, இது வந்து கடவுள் மனிதர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி.
ஓகே.
போயஸ் இல்லத்துல, அந்த இல்லத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகர் சிலை இருக்கு.
ம். ஆமா.
அதுக்கு வந்து ஹரிகரங்கிற ஒரு பூஜை பண்ண, அதுக்கு வந்து தீபா எதிர்ப்பு தெரிவிக்க, கடைசியில தீபா என்ன வந்து கொலை பண்ண முயற்சி பண்றாங்கிற மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு ஹரிகரன்.
ஆமா.
இப்ப தீபா போய் தேனாம்பேட்டை காவல் நிலையத்துல புகார் கொடுத்துட்டாங்க, ஹரிகரனால எங்க குடும்பத்துக்கு ஆபத்து இருக்கு, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க.
ம். ஓ!
ஆமா, சசிகலா தூண்டுதல் பேர்ல அவர் ஏதோ பண்ண போறாரு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆ. என்னங்க இது மாத்தி மாத்தி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து சென்னையில சத்தியமூர்த்தி பவன் இருக்குல்ல, காங்கிரஸ் அலுவலகம், அது ரொம்ப பதற்றமா இருக்காம்.
ஏன் பதற்றமாவது?
கேட்கும் போதே கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கும். ஏன்னா அவங்க ராகுல் காந்தியை கைது பண்ணப்பே பதறாம தான் இருந்தாங்க. இப்ப ஏன் பதற்றமா இருக்கு அப்படின்னா, கே.எஸ். அழகிரி இருக்காருல்ல, அவரை மாத்த போறாங்களாம். இப்ப சமீபத்துலதான் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு.
அதுக்கு சந்தோஷம் இல்லாம போடுவாங்க, இதுவா பதறாங்க.
அவரு பதறாருல்ல, அதை வந்து நம்ம நிருபர் கோபாலகிருஷ்ணன் விசாரிச்சிருக்காரு.
ம்.
டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களே, என்ன மேட்ருன்ட்டு. அங்க போன சில பேர்கிட்ட வந்து பேசியிருக்காரு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவரை மாத்தியே தீர்வோங்கிறதுல கார்கே வந்து ரொம்ப தீர்மானமா இருக்காராம்.
ம்.
ஸோ அதனால மாத்திருவாங்க கூடிய விரைவில்னு சொல்றாங்க.
ம்.
அதுவும் வந்து நம்ம செல்லக்குமார் இல்ல ஜோதிமணி இவங்கள மாதிரி யாரோ தானே பேர் சொல்லிட்டு இருந்தோம் தலைவராவாங்கன்ட்டு.
ம்.
இப்போ புதுசா ஒருத்தர் என்ட்ரி ஆகிறாரு, செல்வ பெருந்தகை, இங்க எம்எல்ஏவா இருக்காருல்ல, அவரை வந்து கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளும் நடந்துட்டு இருக்கான். இதுல திமுகவோட தலையீடும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து நமக்கு இணக்கமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி திமுக நினைக்கிறாங்களாம்.
ம்.
இவர் வந்து மாநில தலைவரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஏன் அப்ப ஏன் திமுக இருக்கிற ஆளே அங்க நியமிச்சிடலாமே காங்கிரஸ் கட்சி தலைவராக, எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு?
ஏற்கனவே கே.எஸ். அழகிரியே திமுக ஆளுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க கட்சிக்குள்ள. இப்ப செல்வ பெருந்தகையை கொண்டு வரப்போறதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆமா, அதான் கே.எஸ். அழகிரி அறிக்கை வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப திடீர் திடீர்னு பாக்குறப்ப அறிக்கையா வருது, நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதான் அநேக பரவலாக பிரகாசமா இருக்குன்னு முன்னோர்கள் சொன்னாங்களா இல்லையா? இப்ப கரெக்டா இருக்கு, தலைவர் பதவியிலிருந்து கிளப்ப போறாங்க.
ஆமா. வந்து அவரு ஓகே.
சமுதாயத்துல பொதுவா அந்த பெண்களை இழிவுபடுத்தும் சொல் ரொம்ப அதிகமா வந்து புழங்கிட்டு தான் இருக்கு. அதுவும் சமூக வலைத்தளம் வந்ததுல இருந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. சில சொற்கள் வந்து கோர்ட்லயும் வந்து பயன்படுத்துறாங்களாம், தீர்ப்புகள்ல கூட நீதிபதிகள் வந்து எழுதுறாங்களாம். இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து நேற்று வந்து புத்தகமே வெளியிட்டு இருக்காரு.
ம்.
இந்த மாதிரி சொற்களுக்கெல்லாம் தடை விதிக்கணும், கட்டுப்பாடு வந்து விதிக்கணும், இனிமேட்டு இந்த சொல்லுக்கு பதில் இந்த சொல் நீங்க வந்து பயன்படுத்துங்க, நான் வந்து தீர்ப்பெல்லாம் விமர்சிக்க வரல, இந்த மாதிரி இதெல்லாம் மாறணுங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு அந்த சொற்கள் அடங்கிய அந்த புத்தகத்தையும் வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம்ஹும். ஓகே.
ஆக்சுவலி ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய வந்து ஒரு விஷயம் தான் இது.
ம்.
தவறிழைத்த பெண், முறை தவறிய பெண்ணையும் பெண்ணுன்னு தான் வந்து குறிப்பிடணுமா, விபச்சாரிகளை பாலியல் தொழிலாளி அப்படின்னு தான் வந்து சொல்லணுமா, கள்ள உறவில் ஈடுபட்ட பெண் வந்து திருமணத்துக்கு வெளியே உடலுறவில் ஈடுபட்ட பெண்ணுங்கிறதான் குறிப்புங்கிறாரு. தகாத உறவு அப்படிங்கிறது திருமணம் மீறிய உறவு, ஈவ் டீசிங், தெரு பாலியல் துன்புறுத்தல், ஹவுஸ் ஒய்ஃப், ஹவுஸ் மேக்கர், முதிர்கண்ணி, திருமணம் ஆகாதவர், சோம்பேறி வந்து வேலை இல்லாதவர், திருமணம் ஆகாமல் தாய் ஆனவரையும் தாய் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறார்.
ஓகே.
இந்த மாதிரி 40 சொற்கள் வந்து அடக்கிய இதை வந்து வெளியிட்டிருக்காரு. ரொம்ப ஆக்சுவலி நல்ல விஷயம்.
கண்டிப்பா. ஆனா சந்திரசூட் வந்து இந்தியாவிலே ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதரா தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் செஞ்சுட்டு இருக்கிறது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா, உச்சநீதிமன்றத்து மேல மேலும் நமக்கு வந்து மதிப்பு கூடுது. அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே தொடர்ந்து திருப்திகரமா தான் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க பொதுமக்களுமே.
ம். ஆமா, எல்லாருமே. சரி, இதுக்கு உங்களுக்கு எந்த பாட்டும் ஞாபகம் இல்லையா?
இதுக்கா டக்குன்னு சொல்லணும்னா அந்த கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, ஒரு மாணிக்கம் மாதிரி தான் சில மனிதர்கள் தெரியுறாங்க சந்திரசூட்டு மாதிரி.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி அதுலயும் இந்த சொல் பத்தி தான் வருது.
ஆமா.
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, தூய்மையா பேசுங்கிறாரு நீதிமன்றத்துல.
தூய. ஆ. ஓகே. இதுக்கு ஒரு பாட்டு புடிச்சிட்டீங்க.
இப்பதானே மாமன்னன்ல வந்துச்சு அந்த பாட்டு.
ஆ. இந்தியால இன்னொரு சிஏஜி அறிக்கை வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கு. இந்தியா மத்திய அரசு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பாரத் மாலா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. இது எதுக்குன்னா, இந்தியாவில் உள்ள 74,942 கிலோமீட்டர் சாலையை வந்து புதுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துல அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அதுல முதற்கட்டமா 34,800 கிலோமீட்டரை நாங்க புதுப்பிக்கிற வேலையை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி 5,35,000 கோடி இதுக்காக ஒதுக்கியிருந்தாங்க.
ம்.
அதுலதான் இப்போ ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி சிஏஜி அறிக்கை வந்து வெளியாயிருக்கு.
ம்.
இதுல அந்த NH 48 அப்படிங்கிற ஒரு சாலை இருக்கு. இது டெல்லியில ஆரம்பிச்சு ஹரியானா, ராஜஸ்தான்னு தமிழ்நாடு வரையுமே அந்த சாலை வந்து இன்டர் கனெக்டடா தான் இருக்குது. அந்த சாலையில துவாரகா சாலை திட்டம் சொல்லிட்டு 8 வழிச்சாலை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இதுல 1 கிலோமீட்டர் அளவுக்கு சாலை அமைக்கிறதுக்கு 18 கோடி ரூபா வரையும் செலவு பண்ணலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கு மத்திய நெடுஞ்சாலைத்துறை. ஆனா இந்த 1 கிலோமீட்டர் தூர சாலைக்கு 250 கோடியே 77 லட்சம் ரூபாய், அதாவது 250 கோடிக்கும் அதிகமா செலவு பண்ணியிருக்காங்க 1 கிலோமீட்டர் சாலை அமைக்கிறதுக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 250 கோடி வந்து பயன்படுத்தியிருக்காங்கிற மாதிரி சிஏஜி அறிக்கை வந்து சொல்லுது.
ம்.
இன்னும் முழுமையா இந்த திட்டமும் முடியல.
ம்.
இப்போ வந்து முதற்கட்டத்தை வந்து நாங்க மார்ச், அதாவது 2022லயே முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மார்ச் வரையும், இந்த ஆண்டு மார்ச் வரையுமே 13,000 கிலோமீட்டர் சாலையை தான் புதுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுவுமே இன்னொரு சிஏஜி அறிக்கையில முக்கியமான விஷயமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த NH 48ங்கிற சாலையில ஒரு நாளைக்கு வந்து 55,000 வாகனங்கள்லாம் சராசரியா போயிட்டு வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதுக்கு எதுக்கு 8 லேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியையும் அதுல வச்சிருக்காங்க. ஏன்னா 2 லட்சம் வாகனங்கள் பயணிக்கிற சாலையிலே, ஒரு நாளைக்கு 2 லட்சம் வாகனங்கள் போற சாலையிலே 6 லேன் தான் நம்ம கொடுத்துருக்கோம், இதுக்கு எதுக்கு 8 லேன்ங்கிற மாதிரியான கேள்வியுமே சிஏஜி அறிக்கையில இருக்கு. ஆனா 250 கோடி ரூபா 1 கிலோமீட்டர் சாலை அமைக்க எதுக்கு?
ம். விண்வெளியில அமைச்சா கூட அவ்வளவு பணம் வருமாங்கிறது தெரியல. இப்ப அண்மையில சந்திராயன் அனுப்புனாங்கல்ல, இங்கிருந்து நிலவுக்கு போய் நிலவுல தென்பகுதியில ஆராய்ச்சி பண்ற அந்த திட்டத்துக்கே 600 கோடி தான் பட்ஜெட்டு மொத்த திட்டத்துக்கு.
ம். ம். ம்.
பட் இவங்க 1 கிலோமீட்டர் சாலைக்கு 250 கோடியா, மொத்தம் எத்தனை?
14 மடங்கு அவங்க சொன்னதோட 18 கோடியில இருந்து 200.
பயங்கரமா தான் இருக்கு. ஆனா பிரதமர் மோடி வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், 10 வருடங்கள்ல உங்களால ஒரு ஊழலாவது நீங்க சொல்ல முடியுமா, குற்றச்சாட்டை சொல்ல முடியுமான்னு சொல்லி நாடாளுமன்றத்துல நான் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆ. ஆ.
பட் இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அவர் பொறுப்பு இல்லைன்னாலும் அவருக்கு கீழே வேலை செய்யற அமைச்சர்கள் தானே பொறுப்பு.
ஆ. நிதின் கட்காரி வந்து புல்லாங்குழல் வாசிக்கலாமா, அதாவது ஹாரன்ல வந்து புல்லாங்குழல் வைக்கலாமா, வயலின் வைக்கலாமான்னு பேசிட்டு இருக்கிறாரு. இதுக்கு என்ன சொல்ல போறாரு?
ஆமா, நல்லா உருட்டிட்டு இருக்காங்கல்ல, நல்லா வந்து ரோடு போடுறப்ப ரோடு ரோடு வச்சு உருட்டணும், அப்படி அப்பதான் ரோடு நல்லா இருக்கும்.
அதான். ஆ. ஆமா. ஆ.
அதே மாதிரி பணத்தையும் உருட்டிருக்காங்க, அதான் உருட்டிக்கிட்டே சுருட்டிருக்காங்கிறது தெரியுது.
உருட்டியிருக்காங்களா? சுருட்டியிருக்காங்களாங்கிற கேள்வியே வருது. ஓகே. ஆனா வந்து
இதுதான் காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர், இதுக்கு மோடி தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறத குற்றச்சாட்டா வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இது பாரத் மாலா திட்டம். இன்னொன்னு ஆயுஷ்மான் பாரத். அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துல 99ன்னு போட்டு ஒரு செல்போன் நம்பர் 7,00,000 பேருக்கு ஒரே நம்பர் குடுத்து முறைகேடுன்ட்டு அதுவும் சிஏஜி அறிக்கையில தான் வந்திருக்கு. இன்னொரு திட்டம் வந்தே பாரத். அதுல நம்மளே பார்த்தோம். அந்த ஈவென்ட் டீம் எல்லாம் வச்சு அவர் கொடியசைக்கிறதுக்காக, பிரதமர் வந்து கொடியசைக்கிறதுக்காக 2 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துலயும் பணம் எங்க போகுதுங்கிற கேள்வியுமே இருக்குது இங்க.
இருக்கு. ஆனா அது கேட்டா பதிலும் சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரியல.
தெரியும்.
ஏன்னா பிஎம் ஃபண்டு, அது PM CARES fund, அது வந்து ஆர்டி கீழே வராதுன்ட்டாங்க, இதுலயும் வராதுன்ட்டாங்க.
PM CARES.
எவ்வளவு கோடி சேர்ந்துச்சுன்னே யாரு வரைக்கும் தெரியும். ஒரு டிரான்ஸ்பரன்சியே கிடையாது அதுல.
ஆமா. கண்டிப்பா கிடையவே இல்ல அதுல.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து இதுக்கு ஏதாவது உங்களுக்கு பாட்டு ஞாபகம் வருதா? அ.
என்னை கோத்துடுன்னு முடிவு பண்ணிருக்க. எனக்கு பாட்டு ஞாபகம் வருது, பட் அந்த செய்தி தொடர்பான பாட்டு கிடையாது. அது டிஸ்கிளைமர் போட்டுட்டு நான் சொல்றேன்.
ஆ. சரி.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான ஒரு பாட்டு இருக்கு, டிஎம்எஸ் பாட்டு. பட் நிஜமா நான் சொல்றேன், சம்மந்தம் இல்லை.
புலவர்
சம்மந்தப்படுத்தி கோத்து விட்டு எங்கேயா அனுப்பி விட்டுறாத என்னைய.
இல்ல அதான் புலவர் பெருமானேன்னு சொல்லிட்டீங்கல்ல. பொதுவா தானே.
புலவர் தானே, புலவர் தாங்க நாங்க சொல்றோம், புலவர் தான் சொல்றோம்.
யாரோ ஒரு புலவர சொல்றீங்க. ஓகே. ஆ சரி.
ஆமா, அதே மாதிரி காங்கிரஸ் பத்தி பேசுறப்ப 2009ஆம் ஆண்டு பிரிட்டன்ல 17 கோடி சொத்து வாங்கியிருக்காரு முறைகேடாகன்னு சொல்லிட்டு ராபர்ட் வதேரா, சோனியா காந்தியோடைய மருமகன், ராகுல் காந்தியோடைய மச்சான், அவர் மேல வந்து அமலாக்கத்துறை வழக்கு பதிஞ்சிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
டெல்லி விசாரணை நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அவசரமா வழக்கு போட்டிருக்காங்க. அவரை வந்து ஜாமீன்ல விடக்கூடாது, அவர் அந்த ஜாமீனுடைய நடைமுறை எதுவுமே பின்பற்றவே கிடையாது, அவர் விசாரிக்க வேண்டியது இருக்கு, ஜாமீனை ரத்து பண்ணுங்க, அவர் கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க அங்க டெல்லியில.
ஓஹோ! இன்னொரு பக்கம் அந்த நேரு அருங்காட்சியகத்துக்கு பிரதமர் அருங்காட்சியகம்னு பேர் மாத்திட்டாங்கன்னு வேற காங்கிரஸ்ல வந்து ஒரே கொந்தளிப்பா இருக்கிறாங்க.
ஆமா, மாத்தி 3 நாள் ஆச்சு பாத்தீங்களா, எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
நேருங்கிற பேர் பிடிக்க மாட்டேங்குது, காங்கிரஸ்ங்கிற பேர் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
இந்த ரோடை பத்தி பேசிட்டு இருந்தேல, ரோட்ல என்ன போகும் மேல?
ம். காரு போகும், பஸ் போகும்.
பஸ் போகும். அந்த பஸ் வந்து மத்திய அரசு வந்து விட போறாங்களாம்.
ஓ!
10,000 பேருந்துகள், மின்சார பேருந்துகள்.
ம்.
இதற்காக நேற்று மோடி தலைமையில் ஒரு கூட்டமெல்லாம் போட்டு 57,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்களாம். அதுல முதல் கட்டமாக 20,000 கோடி மத்திய அரசு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்ப 169 மாவட்டங்கள்ல இந்த பேருந்துகள்லாம் வரப்போகுதுங்கிறாங்க. 10,000 பேருந்துகள், மின்சார பேருந்துகள்.
ஓகே. ரோடுக்கே ரூ. 250 போட்டாங்க. 250 கோடி போட்டாங்க. பஸ்ஸுக்கு ஓகே.
ஆமா, தரையில் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ரோட்டுக்கு அப்படின்னா மூவ் ஆகிட்டு இருக்க பஸ்ஸுக்கு ஜி எழுதுங்க ஜி.
சரி சரி, குஜராத்துக்கு உள்ள மாவட்டங்களுக்கு அதிகம் கொடுத்துட்டு நம்மளுக்கு கம்மியா கொடுக்குறது அந்த மாதிரிலாம் என்ன பண்ண போறாங்கிறத சொல்லல.
இன்னும் அதெல்லாம் சொல்லலப்பா, எத்தனை மாவட்டத்துக்கு எத்தனை பஸ்ன்னு சொல்லல, இப்பதான் பணத்தை தான் சொல்லியிருக்காங்க.
இது வரும்போது பார்ப்போம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்தியா கூட்டணி நாங்க வந்து BJPயை வீழ்த்தியே ஆவோம்னு சொல்லிட்டு ஒன்னா சுத்திட்டு இருக்காங்கல்ல, அதுல வந்து என்னன்னா சரத்பவார் மட்டும் ஒரு டைப்பா அவர் ஒரு தனியா சுத்திட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா அந்த பக்கம் அஜித் பவாரோடையும் பேசுறாரு, இங்கிட்டு ராகுல் காந்தி கார்கேவோடையும் பேசிட்டு இருக்காரு.
ம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்.
அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காரு.
ம்.
பாட்டுல இருந்து பழமொழிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதான் போயிட்டு இருக்காரு.
நானும் போயிட்டு இருக்கேன் நூல் பிடிச்சு. வா வா.
இதுலயே மகாராஷ்டிரால ஒரு சலசலப்பு தான் இருக்கு இந்தியா கூட்டணியில. இன்னொரு சலசலப்பும் வந்திருக்கு இப்ப அந்த கூட்டணியில. என்னன்னா நேத்து வந்து டெல்லியோட காங்கிரஸ் நிர்வாகிகளை கூப்பிட்டு கார்கேவும் ராகுலும் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த நிர்வாகிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, டெல்லியில உள்ள 7 மக்களவை தொகுதியிலையும் காங்கிரஸே தனித்து போட்டியிடலாங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதற்கட்ட முடிவு தான் இருந்தாலும் அது ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சொன்னோன்னா ஆம் ஆத்மியில அதிருப்தி ஆயிட்டாங்க. நம்ம இந்தியா கூட்டணியில எல்லாம் ஒன்னா இருக்கோம், நாங்க தான் இங்க ஆட்சியில இருக்கோம், நீங்களே ஏழையும் எடுத்துக்கிறேன்னு சொல்றது எப்படி அப்படின்னு ஆம் ஆத்மிலையும் ஒரு புகைச்சல் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
ஸோ அவங்களும் சரத்பவார் மாதிரி ஒரு மாதிரி போயிடுவாங்களோ வேற ட்ராக் மாதிரிங்கிற மாதிரி ஒரு பயம் இப்போ வந்துட்டு இருக்கு.
ம். சரத்பவார் ஒன்றும் போலப்பா,
போகல, அவரே போயிடுவாரா வருவாரா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
அஜித் பவார் தான் போயிருக்காரு. சரத்பவார் ஒன்றும் இந்தியாவுல தான் இருக்காங்க.
இருக்காரு.
ஆமா.
ஓகே, இதுக்கு பாட்டு.
இதுக்கு பாட்டா? இதுக்கு பாட்டுன்னா ஒரு பாட்டு இருக்கு, டிஎம்எஸ் பிரபலமான ஒரு பாட்டு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அடுத்த லைன் தான் முக்கியமான லைன். கரெக்டா சரத்பவார் எழுதின மாதிரியே இருக்கு பாரு. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் முல்லைகளே.
ஓ, இதுல இருந்து இந்தியா கூட்டணி மலருமா இல்ல இல்லையாங்கிறது பார்ப்போம்.
பார்ப்போம்.
மகாராஷ்டிரால ஓடும் ரயில்ல 3 இஸ்லாமியர்களை சுட்டு கொன்றாரு ஒரு காவல் RPF, அந்த ரயில்வே போலீஸ் போர்ஸோட காவலர் சேத்தன் சிங்.
ம்.
கொன்னது மட்டும் இல்லாம மோடிக்கு வாக்களிங்க, யோகிக்கு வாக்களிங்கன்ட்டு அந்த ஆள் பேசின வீடியோ வந்து நிறைய பரவுச்சு. அது இந்தியாவே உலுக்கி எடுத்த ஒரு சம்பவம் தான். இப்போ அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒழுங்கு நடவடிக்கையை அந்த சேத்தன் சிங் மேல ஏற்கனவே 3 முறை எடுத்திருக்காங்களாம்.
ம்.
3 முறை எடுத்துமே எப்படி திரும்ப திரும்ப அவருக்கு அந்த பதவி கிடைச்சது, எப்படி அவர் வந்துட்டே இருந்தாரு இந்த காவல்துறையில அப்படிங்கிற கேள்வி இப்ப எழுந்திருக்கு.
ம்.
அதுலயும் 2017 எந்த ஒரு காரணமுமே இல்லாம இஸ்லாமியர் ஒருவரை கூட்டிட்டு வந்து துன்புறுத்தி இருக்காரு இந்த சேத்தன் சிங்.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது அவரை வந்து எப்படி தொடர்ந்து பணியில வச்சிருந்தீங்கிற கேள்வியும் நமக்கு வருது.
மேலதிகாரி கூப்பிட்டு விசாரிக்கணும். அவருக்கு மேல யாரு இருந்தாங்கன்னு கூப்பிட்டு விசாரிச்சா வந்து உண்மை வெளியாகும்.
ம். ம்.
இந்த மாதிரி பாவம் அந்த 3 இஸ்லாமிய குடும்பங்களுமே.
ஆமா.
இன்னொரு
இன்னொரு பக்கம் வந்து அந்த ஹிமாச்சல்லையும் ஒரு சோகமான சம்பவம் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அங்க தொடர்ச்சியா ஹிமாச்சல் உத்தரகாண்ட் பகுதிகளில் வருஷம் வருஷம் அந்த நிலச்சரிவு, கனமழைனால பாதிப்பு எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
இந்த வருஷம் வந்து ஹிமாச்சல்ல ரொம்ப ஹெவியான பாதிப்புகளே வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட 10,000 கோடி அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கதா அந்த மாநிலத்தோட முதல்வர் சுக்விந்தர் சிங் சுக்குவே வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
60 பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்காங்களாம். இதுல இருந்து மீண்டு இமாச்சல் வந்து மீண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகுங்கிறதையும் அவர் சொல்றாரு.
ம்.
உத்தரகாண்ட்லயும் இப்போ கனமழை தான் பெஞ்சிட்டு இருக்கு.
இல்ல, அந்த வீடியோக்களை பாக்குறவே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
2
ஏன்னா ஒரு 5 மாடி கட்டடம்னா சரிஞ்சு சரிஞ்சு அப்படியே வந்து கீழே விழுகுது.
ம். ம். ஆமா. மீண்டு வரணும் அந்த 2 மாநிலங்களுமே.
ஆமா, அதே மாதிரி வந்து கனடாவும் அமெரிக்காவும் மீண்டு வர சூழல்ல தான் இருக்காங்க.
ம்.
இந்த ஹவாய் தீவுல ஒரு காட்டு தீ ஏற்பட்டிருக்கு. சூறாவளி வந்ததுனால அந்த காட்டு தீ அப்படியே அந்த வடமேற்குல ஃபுல்லா பரவி இருக்கு. இப்ப ஜோ பைடன் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து போறாராம்.
ம்.
கிட்டத்தட்ட 1300 பேர் காணாம போயிருக்காங்களாம் அந்த ஏரியாவில் இருக்கவங்க. இது வரைக்கும் 100 பேருக்கு மேல இறந்து வந்து போயிருக்காங்க.
ஓகே.
2 பேருடைய உடல் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான், அடையாளம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ரொம்ப கடுமையான காட்டுத்தீ, $3 பில்லியன் அளவுக்கு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கான்.
ம். ம்.
அதே மாதிரி கனடாவிலையும் சில பகுதிகளில் காட்டுத்தீ வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த இடங்கள்ல வந்து அவசர நிலை பிரகடனமும் படுத்திருக்கு அந்த அரசாங்கம்.
ஓகே. அவங்களும் வந்து மீண்டு வரணும் இந்த காட்டுத்தீயில இருந்து.
ம்.
இன்னொரு பக்கம் பிரிட்டனோட பிரதமர் ரிஷி சுனாக் இருக்கார்ல, அவர் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளரா கூப்பிட்டிருந்தாங்க.
ம்.
என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, ராம் கதா அப்படிங்கிற பேர்ல வந்து மொராரி பாபு அப்படிங்கிற ஒரு போதகர் வந்து ராமாயணத்தை பத்தி பேசிட்டு இருந்திருக்காரு.
ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அங்க போனவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நான் இங்க வந்து பிரதமராக இல்ல, ஒரு இந்துவா தான் வந்திருக்கிறேன்.
ம்.
ராமர் தான் வந்து என்னை வழி நடத்துறாரு, இந்து மத அந்த நெறிகள் தான் என்னை வழி நடத்துது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்.
பேச்சை தொடங்கும் போதும் முடிவுலையும் ஜெய் ஷியாராம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஜெய் ஸ்ரீராம இப்ப ஷியாராம்னு சொல்றாங்களாம். அது ம்.
அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது வந்து இப்போ ஒரு வன்முறை செயல்களுக்கு அந்த சொல்றதுனால பல பேர் அதை சொல்ல தயங்குறாங்களாம்.
ம்.
இப்ப ராகுல் காந்தியே சொல்லியிருந்தாரு, இவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுவாங்க, ஜெய் சியாராம்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
ஏன்னா சியாங்கிறது சீதா, சீதாவை அங்கீகரிக்காதவங்க தான் இவங்க.
ம்.
ஏன்னா சீதா கேள்வி கேட்டாங்களா ராமரை, அதனால சியாவை ஆதரிக்க மாட்டாங்க, சீதாவை ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இருந்தாரு.
ம்ஹும். ஓகே. பரவாயில்ல. இந்த அரசியல் வந்து பிரிட்டன் அரசியல் வரையும் போயிருக்குல்ல, ரிஷி சுனாக்.
அவருக்கு புரிஞ்சனாலதான் சியாராம்னு சொல்லியிருக்காரு, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாம.
ஓகே. ம்.
எவ்வளவு பெரிய சர்வதேச அரசியலா இருக்கு பாரு, ஸ்ரீராம வச்சு ராமரை வச்சு.
ஆமா. ம்.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கு டெண்டர் அறிவிப்பு.
ஓ! இப்பதான் ஆரம்பிக்க போறீங்களா?
நீ யோசிக்காம பண்ற ஒண்ணுதான்.
வாழ்க்கையில உன்னை அதிகமா யோசிக்க வச்சிருக்கோம்.
பத்தாண்டு கால சாதனைகளை அடுத்த ஆண்டு சுதந்திர தினத்தன்று பட்டியலிடுவேன் ஜி
வடிவேலு ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எடுத்து காமிக்கிறாராம். 20ஆம் தேதி ஊர் உலகத்துல இருக்கிற அம்புட்டு பேரு கல்யாணம் வச்சிருக்காங்க.
ஆமா.
அன்னைக்குதான் அதிமுக மாநாடு நடக்குது, திமுகவுடைய உண்ணாவிரதமும் நடக்குது நீட்டுக்கு எதிரா.
ஓபிஎஸும் இந்த சைடு மாவட்ட செயலாளர் கூட்டம் வேற போட்டிருக்காருல்ல.
ஆமா, நானும் கூட்டு வேண்டாம், அவருக்கு தான் டீம் ஸ்பாட் ஒண்ணு கச்சிதமா பொருந்தும்.
என்ன பாட்டு?
நான் ஒரு ராசி இல்லா ராஜா.
ஒருதலை ராகம்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு.
ஆமா,
ஆனா எனக்கு இன்னொரு பாட்டு தோணுது. கோட்டை இல்ல கொடியும் இல்ல அப்பவும் நான் ராஜா.
என்ன பாட்டு
கட்சியும் இல்ல கொடியும் இல்ல சின்னமும் இல்ல, ஆனா ராஜான்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
இது? வந்து ஹைப் ஏத்துற மாதிரி இருக்கு.
இல்ல அவர் நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்றேன்.
அவர் அடைச்சிக்கிட்டு இருக்காரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆ.
சரி, அப்படியே விருதுக்கு வந்துடலாம்.
ஆ.
விருதுக்கு வந்தோம்னா எடப்பாடி பழனிசாமி கணக்கு தெரிகிறாரு.
ஆ. அவர் தெரிறாரா?
அவர் தான் தெரிகிறாரு. என்னன்னா, அந்த மாநாட்டுக்கு செல்போன் டவர்லாம் வேணும்னு சொல்லிட்டு இதுக்குள்ள தம்பிதுரையை விட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரெல்லாம் மீட் பண்ணி பேசியிருக்காங்க, ரயில்வே துறை மீட் பண்ணி பேசியிருக்காங்க.
ஆ. ஆஹ. டெலிகாம் மினிஸ்ட்ரியில பேசியிருக்காரா? ஏன் ரயில் விடணும்? உள்ள ரயில் விடுங்க அப்படின்றாரா?
ஓவரா தான் போயிட்டு இருக்காரு.
ஆ.
அது பாட்டு இருக்கு, ஃபேமஸான பாட்டு, சிவாஜி ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப பிடிச்ச பாட்டு, தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்ட்டு சின்ன தாய் அவள்ட்டு.
ம். நான் இல்லை.
அது ஃபேமஸ் பண்ண பாட்டு இல்ல, ஸ்மால் மம்மியை சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆனா சசிகலா
ஸ்மால் மம்மி இல்ல தவழ்ந்துதான் வாங்கினாப்புல பதவியை. கேட்டா ஸ்மால் மம்மி நான் பார்க்கவே இல்லைன்னாப்புல ஒரே படம் போட்டாரு.
ஓகே. இப்ப அவருக்கு தான் விருதா?
அவரு கிடையாது, நம்ம மோடி கொடுத்துருவோம்.
ஆ. ஓ! பாட்டு இருக்குங்கிறதுக்காக அவர இழுத்துட்டீங்களா? சரி.
இல்ல ஓபிஎஸ்க்கு ஒரு பாட்டுன்னா கொடுத்தாதான் ஈக்குவலா இருக்கும்.
இபிஎஸ்க்கு ஒரு பாட்டு.
அவங்க வேணா மறக்கலாம், விட்டுறலாம், விட்டக்குள்ள துப்பாக்கி பட் நம்ம விடக்கூடாது இல்ல.
ஆமா. ஆ. சரி, ஓகே. இப்போ யாருக்கு விருது?
விருது வந்து மோடிக்கு.
ம்.
நான் மோடிக்கு எந்த பாட்டும் பாடல, புலவருக்கு தான் பாடினேன். அதை பதிய வச்சுக்கிறேன் மீண்டும் மீண்டும்.
சரி.
கரு கருக்குன்னு இருக்குப்பா, ஏப்பா அப்படி கோத்து விடுற?
சரி. சரி, சரி. விருத சொல்லுங்க.
துட்டு வழி சாலைங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம் மோடிக்கு.
ஆமா. 8 வழி சாலை கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க 250 கோடிக்கு ரோடு போட்டு 1 கிலோமீட்டர் ரோடு போட்டு
ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி. அது என்னப்பா தங்கத்திலேயா போடுறாங்களா, வைரத்துல போடுறாங்களா, இல்ல சில்வர்ல போடுறாங்களா, என்னத்தை போடுறாங்க? அதுல ஜல்லிக்கல்லு தானே.
கார்ல தான் போடுவாங்க. ஆமா. ஆனா வந்து 250 கோடி. சரி. ஆ.
250 கோடி. இப்ப நீங்க பாத்தீங்களா?
துட்டு வழி.
நாங்க பார்க்கல, சிஏஜி பாத்துருக்கு.
ஆமா. சிஏஜி அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதனால துட்டு வழி சாலை அப்படிங்கிற அவார்டு. ம்.
கொடுத்துடலாம்.
ம்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச டிஎம்எஸ் பாட்டை போடுங்க, நாங்களும் வந்து அந்த பாட்டுகளை கேட்குறோம்.
ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.